MAGHA AASAN, ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
ஸ்டண்ட் கலையும் சாகச வீரர்களும், இது வலிகள் நிறைந்த இதயங்களின் வரலாறு.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
ஃபைட்டருக்கெல்லாம் கிடைச்ச ஒரு கடவுள் அவர்.
ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் புரட்சி தலைவர். 1965 stuntunion ஆரம்பிக்காத காலம். அப்பவே பல பேருக்கு அவர் ட்ரைனிங் கொடுத்து 60 ஃபைட்டர்னு கேள்விப்பட்டேன். உண்மைதானே அது?
ஆமா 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 ஆமாம்.
அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
அது அது ஒரு பெரிய மனித நேயம் உள்ள ஒரு சமாச்சாரம். அது மனித நேயம். இப்போ 6 மணிக்கு இங்கேருந்து புறப்படுவோம்.
காலையில
40 கிலோமீட்டர் போனால் பார்த்தா அமைதியாக இருக்கும் தண்ணி.
ம் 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 ம்
இங்கெல்லாம் அலை இருக்கும், ஷூட்டிங் எடுக்க முடியாது, கப்பல் நிற்காது. அங்கே போனால் அப்படியே அமைதியாக இருக்கும், அப்படியே தான்.
ம் ம் ம்
அங்கே 2 கப்பல், அதில் போய் சேருவோம். அங்கேருந்து ஷாட் எடுப்போம். திருப்பி 6 மணிக்கு அங்கேருந்து புறப்படுவோம்.
பேக்கப் ஆகி.
ஆமாம், அந்த ஊரில் மட்டும்தான் 6 மணி வரைக்கும் வெயில் அடிக்குது அந்த கார்வாரில்.
அப்போ தலைவர் என்ன பண்ணுவாரு, ஷூட்டு முடிச்சப்பறம் முதல்ல கிளம்பிடுவார்.
ம்
ஒரு போட்டு, அதில் அவர் கிளம்பிடுவார்.
ம்
அவர் மட்டும்தான் போயிட்டே இருப்பார். அந்த கரையை போய் நின்று இப்படியே பார்த்துட்டு இருப்பார். நம்மளோட ஷிப்பு வருதான்னு பார்த்துட்டு இருப்பார். டெய்லி நடக்கக்கூடிய விஷயம் அது.
ஃபைட்டர்ஸ்லாம் வந்து சேர்ற வரைக்கும்.
அந்த ஒயிட் ஹவுஸ்ல வந்து சேர்ந்து தான் போவார்.
ஓ.
அது வரையும் அங்கேயே நின்று பார்த்துட்டே இருப்பார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இப்போ நாங்கள் ஃபைட்டரை பொறுத்து 60 பேர் இருக்கோம். அந்த technicians, camera assistant, makeup assistant அவங்க இருக்காங்க கூட.
ம் ஓ.
பெரிய ஒரு ஷிப் அது. எப்படி அப்ப என்ன பண்ணுவோம், லான்ச் வரணும், எங்களை கட்டி இழுத்துட்டு போவோம். நாங்கள் பின்னாடி போயிட்டே இருப்போம்.
ம்
இதான் பாட்டு கேட்டு போகிற இப்படி ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு இடத்துல போகும்போது மட்டும் எல்லாம் இருட்டு, கயிறு கண் அறுந்து போச்சு. நமக்கு நல்லா தெரியுது, அவ பாட்டு போயிட்டான்.
ஓ.
போகிறோம் போகிறோம், தண்ணி உள்ள வர ஆரம்பிச்சது போட்டுக்குள்ள. எல்லாம் மொண்டு மொண்டு ஊத்துறோம் ஊத்துறோம். எல்லாம் சில பேர் அழ ஆரம்பிச்சு குண்டு குடையெல்லாம் சுத்தமாக அழுதே போயிட்டான். முடிஞ்சு போச்சு கதை நம்மளுடைய. நம்ம இங்கேயா உயிர் போகணும் இந்த கத்துக்குள்ள எங்க நீந்தி எங்க கரை ஏறுறது, கரை எங்க இருக்கு யாருக்கு தெரியும்? ஒன்றும் தெரியாது.
தெரியாது, இருட்டு.
ஊரெல்லாம் தூங்கையிலே விழித்திருக்கும் என் இரவு, உலகமெல்லாம் சிரிக்கையிலே அழுதிருக்கும் அந்த நிலவு, பாதையிலே வெகு தூரம் பயணம் போகின்ற நேரம், காதலை நான் மனம் தேடும், இதில் நான் அந்த மான் நெஞ்சை நாடுவதெங்கே.
அப்போ இவர் அங்க நிக்கிறாரு, தெய்வமா நிக்கிறாரு.
ம்
அவன் வர்றான், ஏய் ஏய் வா, எங்க இவங்க அப்படின்னா. அப்பதான் திரும்பி பார்க்கிறான் அவன்.
<laughs>
ஓடுறான், ஓடு, திருப்பி சீக்கிரம் வந்துடான். இதுக்குள்ள பாதி உள்ள போயிடுச்சு நம்ம ஷிப்பு.
ம்
அவ்வளவுதான், அப்ப விட்டியெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ட்டான்.
ம்
நீ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இந்த இடத்துல உயிர் போறது, 60 பேருக்கு உயிர். உடனே வந்து கட்டிட்டான். அவன் கட்டி எடுத்தோடனே இங்கே தண்ணியெல்லாம் நாங்கள் மொண்டு மொண்டு ஊற்றி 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 போய் கரை சேர்ந்துட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார் எங்களை பார்த்து. எங்கள் எல்லாருக்கும் அவரை பார்த்து அழ ஆரம்பிச்சு. அவரை பார்த்து, கவலைப்படாதீங்க, நான் இருக்கல, கவலை ஒன்றும் ஆகாதுன்னாரு. தாதா மிராசி, அப்புறம் சித்ரா கிருஷ்ணசாமி வந்தவர்லாம் இருக்காரு. இப்போ இவர் போனால் போக மாட்டார்ல.
ம்
ரொம்ப சந்தோஷப்பா நீங்க வந்து சேர்ந்தது. அப்ப சித்ரா கிருஷ்ணசாமி சொன்னாரு, நான் நீங்க இல்லை, அவர் தான் தலைவர் இல்லைன்னா அவங்க எல்லாம் உயிரோடு இல்லை அப்படி இப்படின்னு சொன்னார். எவ்வளவு பெரிய விஷயம் அது.
முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்றிருந்தவர் இன்று இல்லை, இன்றிருப்பவர் நாளை.
குருநாதா, இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை.
ஆமா
இப்போ இன்னைக்கும் நடிகர்கள் இருக்காங்க பெரிய, யாருன்னா இருப்பாங்களா? ஷூட்டிங் முடிஞ்சு அவங்க போட்டு போயிடுவாங்க.
ஆமா
வேலை முடிஞ்சப்பறம் ஸ்டண்டு நடிகர்கள் வேற யாருன்னா வெயிட் பண்ணி நிற்பாங்களா? அது அவங்க வரட்டும்னு சொல்லி அவர் ஒரு ஆளுக்கு தான்.
ஆமா.
அதனால்தான் உலகத்திலே தெய்வம் மாதிரி ஒரு ஆளு தான் பிறந்திருக்காரு ஒழிய தெய்வமான ஒரு ஆளை PURATCHITHALAIVAR MGR அவர்கள்.
ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதிலே ஆறுதல் தாரீரோ.
அப்புறம் எவ்வளவு வேணாலும் சொல்லுவா, அந்த நாணமோ நாணமோ பாட்டு தான் முத முத எடுத்தது 1900 வாகினி ஸ்டுடியோவில்.
1001ல
ஜெயலலிதாவுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்டு
நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை நாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ நாணமோ.
எல்லாம் கடல்ல தான்.
எல்லாம் கடல் தான்.
எத்தனை நாள் இருந்தீங்க?
ஒரு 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 மாசம் அந்த கடல்ல காலைல 6 மணி போவோம், சாயங்காலம் 6 மணிக்கு வந்துடும்.
ம். இனிமேட்டு அந்த மாதிரி படம் எடுக்க முடியாது.
அந்த படமும் கிடைக்க முடியாது. அதுலதான் ஒரு ஆளு பேர் முரளிதரன் என்னமோ இருக்காரு, அடிக்கடி இந்த பேட்டி கொடுப்பாரு. அவர் சொன்னாரு, 1001 இருக்கணுமா, அதே மாதிரி எம்ஜிஆர் வேணும், நம்பியார் வேணும், ஜெயலலிதா வேணும், அந்த மாதிரி இருக்குமா முடியுமா? இந்த ஜென்மத்தில் நடக்காது. அந்த படம் எத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கு ஒரு உயிரோடு உள்ள படம் தான் 1001.
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடு.
இன்னும் சமாச்சாரம் என்னன்னா, அவர் எங்க போனாலும் பணம் கொண்டு போவார். ஒரு கருப்பு பெட்டியில கொண்டு போயிடுவாரு.
ம்
ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கே கொண்டு போறாரு. அங்கே வந்து இந்த கல் உடைக்கிற சீனுக்காக ராமநாதபுரத்துல இருந்து ஒரு 25 பேர் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டை வேஷ்டி 200 ரூபா எல்லாரும் கொடுத்தாரு.
ஓ.
எல்லாருக்கும், ஆம்பளை பொம்பளை எல்லாருக்கும் கொடுத்து வேற என்ன குறைன்னு கேட்டாரு. ஒன்றும் குறை ரொம்ப சந்தோஷம் சொல்லி எல்லாரும் பணம் கொடுத்துட்டு வந்தார். இதெல்லாம் பார்த்து வந்தாலும் சாருக்கு ஒரு சந்தோஷம் ஆகி போச்சு. என்னடா இப்படி கொடுத்துருக்காரு அவரு அப்படின்ட்டு.
ம்
என்ன சார், ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, உங்களை பற்றி நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி விட்டாரு. அதை சார் வசதி இல்லாத ஒரு ஊரு, வெறும் நாட்டுப்புறம்.
ம்.
எங்களுக்கு ஒரு சத்திரம் மாதிரி வச்சிருக்காரு.
எப்படி நல்ல குளிர் சுடுன்னு வைக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சாரு.
ம்.
4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அப்பதான் போக முடியும் லொக்கேஷனுக்கு.
ஆமா.
இந்த குண்டுமணி என்ன பண்ணாருன்னா, அவர் உடம்பு கருப்பா இருக்கு, நேராக கக்கூஸ் போய் கையில லொங்கில வச்சுக்கிட்டு இப்படி வந்து நின்னாரு. இவன் அடுப்புல நெருப்பு நல்லா பற்ற வச்சுட்டு சுடுன்னு பண்ணிட்டு இருக்கான். அவனை திரும்பி பார்த்தான், பயந்தான்னு பயந்துட்டான். குண்டுமணியை பார்த்து, ஏ நான் மனுஷன் மனுஷன் நான் மனுஷன் அப்படின்னு.
ம்.
அவன் ஒன்றும் கை அவன் பாட்டு விழுந்துட்டான்.
ம்.
அப்புறம் சொல்லி அப்புறம் சொல்லிட்டாரு தலைவர் சொல்றாரு, நீ எங்கே போகாத, நீ அங்கே ஏறி உனக்கு எங்கே தண்ணி கொடுக்க சொல்ற அவன் அப்படின்னு சொல்லிட்டு
ஃபைட்டுக்காக சுடு தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணு.
ஆள் ரெடி பண்ணாரு, கொடுத்தாரு. அப்புறம் யார் யாருக்கு சொட்டுற கிட்டுற வேணுமோ எல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
அது எங்கே போனாலும் காஷ்மீர் போனால் சொல்லவே வேண்டாம், ஒன்றும் இல்லை, முதல் வேலை தான் ஃபைட்டர்ஸுக்கு சொட்டர் வாங்கி கொடுக்குறது அவருக்கு வேலை.
ம்.
டான்ஸ் அப்போ என்ன பண்ணுவாங்க, குரூப் டான்ஸ் வரும், அவங்களுக்கும் கொடுத்துருவாரு.
ஓ.
இப்படி என்ன ஒன்னா ரெண்டா அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்றதுக்கு இன்னைக்கெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு தெய்வமாக வாழ்ந்தார் அவர். பயிற்றுக்காக பிறந்தாரு, பயிற்றுக்காக வாழ்ந்தார்.
செல்லத்தூர் ஐயான்னு ஒருத்தர் இருந்தார் ஃபைட்டரு.
இருக்காரு நம்ம
அரச கட்டில அந்த ஆடிவா பாட்டுக்கு அவர் தான் அந்த பேக் சம்பளம் அடிப்பாரு.
ஆமாட்டுக்காரு.
அருமையான தொழிலாளி. புரட்சி தலைவருக்கு ஸ்பெஷல் சாட் அவர் தான் டூ போட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது சிறந்த ஒரு சர்க்கஸ்காரன் என்ன பண்ணும் அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணுவார் அவரு.
ம்.
இதை நம்ம ஸ்டண்ட்ல யாராலும் பண்ண முடியாது அவரால் மாதிரி.
ம். ம்.
சொல்லுவார், இதுக்கெல்லாம் செல்லத்துரை கொண்டு வர சொல்லுவார், அதுக்கு உண்டான பணம் கொடுப்பாரு ப்ரொடக்ஷனில்.
ம். ம்.
இல்லை நாங்கள் பார்த்துக்கிறோம்பாங்க, நீங்கள் பணம் இல்லைன்னா கூட கொடுத்ததெல்லாம் பணம் கொடுத்துருவாரு. செல்லத்துரை வந்தால் அவனும் வந்த உடனே இந்த ஷார்ட்டெல்லாம் சொல்லி அவங்க எடுப்பார்.
ம்.
காஞ்சி தலைவன் எல்லா படத்தும் நிறைய படம்.
ம்.
ராஜா தேசிங்கு, செலுத்து வாழ வேண்டும்,
சிரித்து வாழ வேண்டும், அரச கட்டளை.
அரச கட்டளை, இப்படி நிறைய படங்கள் அவருக்கு டூப்பாக நிறைய படம் செஞ்சிருக்காரு.
ம். Special shot.
எல்லா காட்டும் இப்போ இந்த செலுத்து வாழ வேண்டும் படம் நீங்க பாருங்க, ஒரு கம்பையில் நடந்தே வருவார்.
ம். ம். ம்.
நடந்து வந்து அடுத்த பில்டிங் அப்படியே பில்லி போட்டு போய் விழுந்துருவார்.
ம்.
இங்கேருந்து நடந்து வந்து அப்படியே தொங்கி கூட வர மாட்டார், தொடர்ந்தே வருவார்.
ம். ம்.
அதே மாதிரி ராஜா தேசிங்களே அந்த கதவை சாத்தும் போது நேராக கதவு மேலே ஜம்ப் பண்ணி அதை சாத்தும் போது மேலே ஏற வந்து அப்படியே டைவ் பண்ணி கீழே வந்துடுவார்.
ம்.
செல்லத்தருக்கு இவ்வளோ பணம் கொடுன்னு வாங்கி வாங்கி கொடுத்துருவாரு.
ஓ
அது அவர்கிட்ட கேட்டால் அவரே சொல்லிடுவார். யார்கிட்டையும் பணம் கேட்க மாட்டார், அவரே வாங்கி கொடுத்துருவாரு.
ஓ
இப்படிதான் நடந்து நடந்து நடைமுறையில்.
ம்
அதனால யாருக்கும் தெரியாது.
ம்
அவர் சாப்பிட்டு முடிஞ்சா போயிடுவார் அவரு.
ம்
அங்கே வெயிட் பண்ணி எல்லார்ட்டையும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. இப்போ நம்ம அழகர் சாமி இருக்காரு, டூ போட்டுவார் தலைவருக்கு.
யாரு? அழகிரி சாமி.
நான் நம்பியார் போட்டுருவேன். செட்டு போகணும் இல்லை, எல்லாருக்கும் வணக்கம் பண்ணி கை கொடுப்பாரு.
ஆமா, ரொம்ப மரியாதையானவர்.
ஆமா, செட்டு பாய் காப்பு கொடுக்கறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவர் ஆனா அவர் அழகர் சாமின்னு எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம். அந்த ஓ
தலைவர் சொல்லுவார், அழகரே ரொம்ப போராட்டமா இல்லாத அப்படிம்பாரு.
ஓ
அந்த கார்வாரில் போய் இறங்கின உடனே ஃபர்ஸ்ட் அந்த ஃபைட்டு தான் எடுத்தாரு,
அந்த
கிளைமேக்ஸ் ஃபைட்டு. நானும் அழகர் சாமி, அவரு தலைவருக்கு நான் நம்பியார்னு. அப்ப நம்பியார்னுக்கு என்ன ட்ரெஸ்ஸுன்னா ஒரு பாவாடை மாதிரி துணி போட்டு, ஷூ, அந்த ஷூ கிடைக்கல, அவருடைய ஷூ கிடைக்கல.
ம்
போலீஸ்காரன் ஷூ ராவா ராவா இருந்து பெயிண்ட் அடிச்சு என்னை போட்டாங்க.
ம்
இதை தூக்கி ஃபைட் பண்ண முடியுமா? ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஷாம் சந்தர் சும்மா இருக்க மாட்டாம ஒரு பெரிய ஹைட்டு சமுத்திரத்துக்கிட்ட ஓரம் ஹைட்டுக்கு அங்கே வச்சுக்கிறான்னு தண்டு மாஸ்டர் பண்ற வேலை. இவர் கொண்டு போய் அங்கே வச்சாரா, போய் எப்படியோ படிக்கட்டு ஏறி போய் நின்னேன். கேமரா அங்கே இருக்கு, ராமமூர்த்தி இவர் தான் ஷாட் எடுக்கிறது தலைவர்.
ம்
குனிஞ்சா கேமரான்னு தெரியாது, இப்படி குனிஞ்சு அடிச்சான்னு அடிக்கணும், இப்படி நின்று இப்படி அடிக்க முடியாது.
கேமரா அவுட் ஆயிடும். ம்
ரஜபுத்திர போயிட்டுலாம் கொஞ்சம் குனிஞ்சு பேலன்ஸ் வேணும், அப்போதான் அடிக்க முடியும்.
ஆம். ம்
குனிஞ்சு அடிச்ச உடனே அவர் என்ன பண்ணார், அழகு சாமி பின்னாடி நான் பின்னாடி போகிறது, அவர் முன்னாடி வர்ற மாதிரி பண்ணார்.
ம்
அவர் அடிக்கிற மாதிரி
சரி.
நான் பின்னாடி தான் போகணும். பின்னாடி பார்த்தா பார்க்கக்கூடாது, தெரிஞ்சு போயிடும்.
டூப்பு மூஞ்சி தெரிஞ்சிடும்.
அப்போ ஒரு ஷாட்டு குனிஞ்ச உடனே ராமமூர்த்தி கட் கட் கட்டு, அதாவது தெரியல அப்படின்ட்டு,
மூஞ்சி தெரியல, கேமரா தெரியல.
தெரியல ஆளே தெரியல. அப்போ கொஞ்சம் ஹைட்டாக ஆச்சுன்னு சொன்னாரு. அவரு கொஞ்சம் ஹைட்டாக செஞ்சா எல்லாம் இருக்குன்னாரு.
ம்
அவரு கேட்டாரு, கொஞ்சம் ஹைட்டாக செய்கிறேன்னாரு.
தலைவர்.
ஆ செய்கிறேன் செய்கிறேன்னு. அதுவும் வரல, கட்டாச்சு. மூணாவது என்ன செய்ய முடியுமான்னு கேட்டார். நமக்கும் கோபம் வந்துருச்சு. செய்கிறேன் டேக்கு செய்கிறேன்னாரு. அடித்தேன். இந்த அழகர் சாமி டக்கா புக்கா அடிச்சுட்டே வந்தார். நானும் போட்டு என்னடா சொல்லி அப்படின்னு சொல்லி போனேன் சார். கடவுள் நம்மளை அந்த சாட்டு ஓகே பண்ணிட்டார்.
ம்
ஓகே பண்ணிட்டார்.
அப்புறம் எல்லாம் நீங்கள் தான் போயிட்டு அடிச்சுட்டே வந்த வேண்டியதுதான். நல்ல மழை ஸ்டெப்பில் இருக்கும், கையில் அந்த ஒரு ஷாட்டு பிடிச்சாலும் கையை ஒன்றா அது ரத்தமாக வரும், போயிடு மாதிரி தொடர் உடையெல்லாம் காயம். இந்த ஷாட்டு முடிஞ்சுது. அப்புறம் நம்ம சத்திரத்தில் படுத்துக்கிட்டு எல்லாம் நம்ம ஆளுகெல்லாம் என்ன தொடர் இருந்தாங்க, ஒரு கோமணம் கட்டி படுத்துக்கிட்டு என்ன செஞ்சிருந்த முடியல.
ம்
தலைவர் அங்கேருந்து கார் அனுப்பிச்சாரு, ராமகிருஷ்ணன் கூப்பிட்டு வந்துரு அப்படின்னாரு
ம்
காரில். அழகர்சாமி நானும் வர்றேன். உடனே குண்டுமணியும் கோபிராஜும் வந்தாங்க. அது கொஞ்சம் தண்ணி அடிக்கிறது அங்கே கொஞ்சம் கரு இது புறத்தில் கொண்டு வரல, இதுக்கு இந்த ஐடியா இவங்களுக்கு.
ம்
மேலே போனோடனே ஒரு பெரிய ஒரு மீட்டிங் மகாநாடு மாதிரி.
ம்
ஜெயலலிதா அவங்க அம்மா, தலைவர் ஜானகி அம்மா, பந்தலு சாரு அந்த அவருடைய சம்சாரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ம் ம் நம்பியார் சாமி.
நம்பியார் சாமி அவங்க அம்மா ருக்மிணி அவங்க உட்காந்துருக்காங்க எல்லாம். சரி எல்லாம் போட்டு சாப்பாடப்பா, உன்னை கறியா போடு ராமகிருஷ்ணன் சொல்லி எல்லாம் போட்டு எல்லாம் நல்லா சாப்பிடணுப்பா, சாப்பிட நீ வரணும்னாரு. சாப்பிட்டு அடிச்சு பார்த்து உட்கார வச்சாரு. சரின்னு மனசு இல்லாமல் சாப்பிட்டேன். என்னடா அப்படி ஆயிடுச்சே சொல்லிட்டு வரணுன்னே, வாப்பா எல்லாரும் கேட்டுக்குங்க நான் சொல்றது அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்றது. நீ ஒரு நல்ல ஃபைட்டர் வச்சு, நீ நல்ல ஃபைட்டர் எனக்கு நல்லா தெரியும், அருமையான ஃபைட்டர் நீ. இந்த பந்தலு சார் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் பிலிம் கம்மியாக கொண்டு வந்தேன், இவர் டேக் ஆகிட்டு இருக்காரு, என்னால் சமாளிக்க முடியலேன்னு சொல்றாரு.
ம் ம்
அதாவது ரொம்ப மேல தப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ம்
ஏன் காரணம் என்ன அதை நீ சொல்லு.
ம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுப்பான்னா நம்பியார் என்ன தப்பா சொல்லுப்பா, உனக்கு ஷூ கொடுக்காம போலீஸுக்கார ஷூ பைக் அடிச்சு கொடுத்தா எப்படி ஃபைட் பண்றது அதை சொல்லு அப்படின்னாரு.
ம்
ஆமா என்ன சார் இது, நீங்க என்னமோ பெருசா சொன்னீங்க, போலீஸ்கார ஷூ கொடுத்து பண்ண முடியுமா?
ம் ம்
அது கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு, என்ன பண்றது, தப்பு நடந்துருச்சுன்னா பேசாம இருக்கணும்.
ம்
அப்புறம் அவரையும் குறை சொல்றீங்க நீங்க, நானும் ப்ரொடியூசர் தான், அந்த மாதிரிலாம் தயவு செய்து பேசாதீங்க.
ம்
பாப்பா நல்லா கேட்டுக்கோ, உனக்கு ஏதாவது குறை இருந்தா சொல்லு, நம்ம ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணி நம்ம மெட்ராஸ் போயிடலான்ட்டாரு.
ம் அவ்வளோ இது.
பந்தல் ஆடிவிட்டாரு. ஆனா நம்பியார் என்ன விடல, என்ன சொல்லிக் கொடுத்தாரு. அப்படியா விடவே மாட்டார் நம்மளை.
magha aasan, ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
எனக்கு வாழ்க்கையில சிறப்பான பாட்டு தான் கிடைக்க ஐயா. நாடோடி மன்னன் வந்து மகளிர் மட்டும் பார்த்தாரு. எல்லா பக்கமும் இந்த ஊருக்கு ஒரு YouTube ல.